அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் 24ல 5 எழுத்து 6 எழுத்து ஜாயின் பண்ணி வரக்கூடிய பயிற்சி பாடம். ஆல்ரெடி நம்ம ஹரக்கத் சட்டம் முடிச்சிருக்கோம், சுக்குன் சட்டம் முடிச்சிருக்கோம். அது சம்பந்தமான பயிற்சி பாடம் தான். இந்த இரண்டு வரிகளை ஒரு மெத்தடில் சொல்லி கொடுப்பேன். இதில் நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு 4 வரிகளை ஃபினிஷ் பண்ணுறோம். சரியா? பாருங்க, 2 வரிகள் ஒரு மெத்தடும், அடுத்த 2 வரிகள் ஒரு மெத்தடும் இருக்கும். ஓகே, பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹ் ர ஜ அஹ் ரஜ அங் தர் அங்தர் துங் திர் துங்திர் அங் ஃபு ச அங்ஃபுஸ. நான் எங்கெல்லாம் நல்லா குன்னா செஞ்சு மூக்கள் மறைச்சு ஓதுறனோ அதே போல ஃபாலோ பண்ணுங்க. இதோடைய சட்டம்லாம் நம்ம பேக்ல போக போக இன்ஷால்லா கத்துக்கலாம். மின் ஹும் மின் ஹும் ஃப அல் ந ஃபஅல்ன ஹ ரஜ் ந ஹரஜ்ன ஜ அல் த ஜஅல்த. நெக்ஸ்ட் 2 வரிகள் பாருங்க. நீங்க வந்து வீட்லயே இந்த 2 வரிகளையும் ஹரக்கத் சொல்லி 2-3 டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஃபுல் சென்டென்ஸாக படித்து போடுங்க. ஓகேவா? பாருங்க. அல்லம அல்லம உஸ்குன் உஸ்குன் அன்தும் அன்தும் மஅகும் மஅகும் யஹ்சபு யஹ்சபு உன்சில உன்சில யுர்சில யுர்சில சமிஅத்து சமிஅத்து. இன்ஷால்லா ரெண்டு ரெண்டு மெத்தடில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாடம் போட்டிருக்கணும். கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒவ்வொரு நாளைக்கு இரண்டு இரண்டு வரிகளாக ப்ராக்டிஸ் பண்ணி போடுங்க. ஓகேவா?